அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். போராமை என்பது சம்பந்தமாக. போராமை என்பது ஹசத் என்று அரபியிலே சொல்லப்படும். ஒரு மனிதர் மற்றொரு மனிதரிடம் கொள்கின்ற இழிவான உணர்வு உணர்ச்சிகளுக்கு போராமையினுடைய அடையாளமாகும். ஒரு மனிதனுக்கு தீமையை தீமையை விரும்புவதும் அவன் துன்புறுகின்ற பொழுது மகிழ்வதுமான நிலைப்பாடு பொறாமையினுடைய வெளிப்பாடு. நெருப்பு விறகை தின்று விடுவதைப் போன்று பொறாமை நன்மையை தின்றுவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிறந்த மனிதர் யார் என்று கேட்கப்பட்ட பொழுது, உண்மையான நாவும் தூய்மையான இதயமும் உடையவர் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், உண்மையான நாவு உடையவரை நாங்கள் அறிவோம், தூய்மையான இதயம் என்றால் என்று கேட்கின்ற பொழுது, போராமைத்தனமான எண்ணங்கள் இல்லாதவர் அந்த இதயம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹு தாலாவும் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது, வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், போராமைக்காரன் போராமை கொள்கின்ற பொழுது ஏற்படுகின்ற தீங்கிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பாதுகாப்பு தேடும்படியாக அல்லாஹ் திருமறையின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகின்றான். எனவே போராமையின் மூலமாக ஏற்படுகின்ற பாதிப்பு என்பது மிகப்பெரிய அழிவையும் இழப்பையும் சம்பந்தப்பட்டவருக்கும் ஏற்படுத்தும். யார் மீது பொறாமை கொள்ளப்படுகிறதோ அவர் மீதும் அழிவை ஏற்படுத்துவதற்குண்டான நிலைப்பாடு இந்த மனிதருக்கு ஏற்படும். ஆனாலும் கூட இரண்டு விஷயங்களில் பொறாமைப்படலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அன் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால் சமீத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகுல் லா ஹஸத இல்லா ஃபி இஸ்னைனி ரஜுலின் ஆதாஹுல்லாஹு மாலன் ஃபஸல்லத்தஹு அலா ஹலக்கத்திஹி ஃபில் ஹக்கி வ ரஜுலுன் ஆதாஹுல்லாஹு ஹிக்மத்தன் வஹுவ யக்தி பிஹா ஃபயுஅல்லிமுஹா. இருவரை தவிர வேறு எவரின் மீதும் பொறாமை கொள்வது கூடாது. முதலாம் அவர் ஒருவருக்கு அல்லாஹ் செல்வத்தை தந்து அவர் அதனை அல்லாஹ்வின் திருப்தியை பெறும் வழியிலே செலவிடுகின்ற செல்வந்தரை கண்டு நாமும் சம்பாதித்து ஏழை எளியவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதில் பொறாமைப்படுதல். இரண்டாம், அவர் ஒருவருக்கு அல்லாஹ் கல்வி ஞானத்தை கொடுத்தான், அவர் அதன்படி தீர்ப்பு தீர்ப்பளித்து அதனை பிறருக்கு கற்பித்தும் கொடுக்கிறார். அந்த மார்க்க அறிஞரை பார்த்து நாமும் கல்வி கற்குதல், அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்குதல் என்பதின் மீது உண்டான ஒரு பொறாமை இருக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.